வணக்கம், welcome to Life Natural G T V. நான் healer and astrologer Saravanan from Bhavani. நம்ம சேனலில் தொடர்ச்சியாக மருத்துவம், ஜோதிடம், பரிகார ஸ்தலங்கள்ங்கிற விஷயத்தை காணொலிகளாக வரிசையாக கொடுத்துக்கிட்டே வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் வந்து நீங்கள் கேட்குற அதிகமான கேள்விகள் ஜோதிடத்தை பற்றி இருக்கிறனால ஜோதிட காணொலிகள் வரிசையாக கொடுத்துக்கிட்டே வந்துட்டுருக்கோம். இந்த ஜோதிட காணொலிகளை பொறுத்த வரைக்கும் நீங்களே வந்து உங்கள் ஜாதக புக்கை எடுத்து வச்சுட்டு ராசி கட்டத்தை மட்டும் பார்த்து நிறைய விஷயங்கள் உங்களால் புரிஞ்சிக்க முடியும் அப்படிங்கிற தன்மையில் தான் அந்த காணொலிகளை கொடுத்துக்கிட்டே வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் நம்ம கொடுக்க போகிற நிறைய காணொலிகள் எளிமையாக இருக்கும். என்னுடைய சேனலோட லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற காணொலி என்ன அப்படின்னா, மைசூர்லேருந்து நான் ஒருத்தவங்க மீட் பண்ண வந்திருந்தாங்க. அவங்க வந்து அவரோட அவங்களோட பெண்ணோட ஜாதகத்தை கொண்டு வந்திருந்தாங்க. சார், இந்த பெண்ணுக்கு முப்பத்தி மூணு வயசாகிடுச்சு, நான் மேரேஜ் ஆகலை, என்ன பிரச்சனை, என்ன பரிகாரம் பண்ணலாம், என்ன அப்படிங்கிற விஷயத்தை கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த யாருக்கு லேட்டாக திருமணம் ஆகும் அப்படிங்கிற அமைப்பு தான் வந்து இதை நீங்கள் இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிற ஒரு விஷயம். ஒரு ஜாதகத்தில் அஞ்சாவது இடத்துல சனீஸ்வரர் இருந்தாருன்னா, இந்த அஞ்சாவது இடம்னா என்ன அப்படின்னா லக்னம்னு போட்டிருக்கோங்க, அதான் ஒன்றாவது இடம். அதிலிருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னா அந்த அஞ்சாவது கட்டத்தில் அல்லாத அல்லது அந்த அஞ்சாவது ராசியில் சனீஸ்வரர் இருந்தார் அப்படின்னா அவர் டைரக்டாக என்ன பண்ணுவார்னா வந்து ரெண்டு அஞ்சு ஏழு பதினொன்று இந்த பாவகங்களை வந்து அவர் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துடுவார். கொண்டு வந்துட்டார் அப்படின்னா இந்த பாவகங்கள் எல்லாமே திருமணத்தை குறிக்கக்கூடிய பாவகங்கள். எது எதுங்க? ரெண்டு அஞ்சு ஏழு பதினொன்று. இந்த பாவகத்தை முழுசாக வந்து அவரோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துடுவார். கொண்டு வந்துட்டார் அப்படின்னா நிச்சயமாக தாமத திருமணம் தான் நடக்கும். ஆனால் இதில் ஒரு பெரிய ப்ளஸ் இருக்குது. என்ன ப்ளஸ் இருக்குது அப்படின்னா, இதை போல் அமைப்பு உள்ளவங்களுக்கு ரொம்ப சின்ன வயசுலேயே ஒரு திருமண வாய்ப்பு வரும். அப்போ தான் நம்ம அவங்கள்ட்ட கேட்டோம், ஏமா இந்த பொண்ணுக்கு வந்து ஒரு இருபது பத்தொம்போது இருபத்தோரு வயசுல திருமண வாய்ப்பு வந்துச்சா அப்படின்னு கேட்டோம். ஆமாமாங்க, இருபது வயசு முடிஞ்சோடனே ஒருத்தவங்க கல்யாணத்தை கேட்டு வந்தாங்க. நான் தான் ரொம்ப சின்ன பொண்ணாக இருக்கா, காலேஜ் கூட முடிக்கல, அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டுங்க. என்னென்னா, யாருக்கெல்லாம் வந்து அஞ்சில் வந்து சனி இருக்கோ அவங்களுக்கு மிக இளமையான வயதில் ஒரு திருமண வாய்ப்பு நிச்சயமாக நூறுக்கு இரநூறு சதவீதம் வரும். அதை வந்து சரியாக பயன்படுத்துங்க, அதை வந்து விட்டுறவே வேணாங்க. இப்போ சப்போஸ் உங்களுக்கு நீங்கள் திருமணம் ஆகாமல் இருக்கீங்க, ரொம்ப சின்ன வயசாக இருக்கீங்க, உங்கள் வீட்டில் ஒரு பையன் இருக்கான், ஒரு பொண்ணு இருக்காங்க, அவங்களுக்கு அஞ்சில் சனி இருக்குது, ரொம்ப சின்ன வயசில் ஒரு திருமண வாய்ப்பு வருதுன்னா கரெக்டாக அதை யூஸ் பண்ணீங்க. அதை விட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் முப்பது வயசு முப்பத்தி மூணு வயசுக்கு மேலே தான் திருமணம் ஆகுது. பரிகாரம் இருக்கானா பரிகாரம் என்ன சொன்னாலுமே அது ஒர்க் அவுட் ஆகிறது இல்லை. இதை மாதிரி அமைப்பினருக்கு. அதனால் இதை புரிஞ்சிங்க. ஸோ உங்கள் வீட்டு பையனுக்கோ உங்கள் வீட்டு பொண்ணுக்கோ ஐந்தில் சனி இருந்தால் கண்டிப்பாக நூறுக்கு இரநூறு சதவீதம் பத்தொம்போது வயசு, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இந்த வயதில் வந்து திருமண வாய்ப்பு வரும். அப்போ அவங்க செட்டில் ஆனாலும் சரி, செட்டில் ஆகாட்டியும் சரி, மேரேஜ் பண்ணிடுங்க. லீகலாக இந்த இருபத்தோரு வயசை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். அதுலேயே மேரேஜ் பண்ணி வச்சுருங்க. நஷ்டமோ லாபமோ எப்படியோ லைஃப் ஓடிருங்க. விட்டிங்கன்னா முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் திருமணம் நடப்பதில்லை. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே நிறைய தாமத திருமணத்தை தவிர்க்கலாம். என்னுடைய இன்னொரு ஒரு காணொலியில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.